மழை கண்ட காட்டாறு காதல் ஆகுமா? ஊற்றென வந்த காதல் நானே. நேசத்தின் சுவாசமே புரியலையா? சுற்றிய காலங்கள் நினைவில்லையா? பனித்துளியாய் விடியலில் மறைந்தாயே, பார்வை இழந்த விழியானேன். கோடை கால கதிராக மாறினாயே, தென்றல் இல்லாத சோலையானேன். நிலவென தேய்ந்து மறைந்தாயே, வளர்பிறை காண மறந்தாயோ? சாட்டை இல்லாத பம்பரமாக நடைப்பிணமாக வாழ்கின்றேன். வசந்தத்தின் வாசல் வருவாயா? வசந்தத்தின் வாசல் வருவாயா? தனிமையின் சோகம் அழிப்பாயா? விரும்பிய மனதை துளைப்பாயா? விரிசலை மூடி மறைப்பாயா? வழிமேல் விழி வைத்தேன் வாட்டத்தை போக்க வருவாயோ? நீயின்றி நான் இல்லை, உன் நினைவில்லா நிமிடமில்லை. நீயின்றி நான் இல்லை, உன் நினைவில்லா நிமிடமில்லை. வருவாயோ வருவாயோ நலம் தருவாயோ? வருவாயோ நலம் தருவாயோ?